Hi friends, welcome to our channel Tailoring Prema style. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பக்கம் எப்படி ஈஸியாக மார்க் பண்ணி கட் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நான் அந்த சைடு வந்து பேக் பீஸ் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ மீதி இருக்கிற கிளாத்தில் இந்த பக்கம் இருக்கிற கிளாத்தில் தான் ஃப்ரண்ட் சைடு வந்து கட் பண்ணணும். நான் ஆம்கோல் சைடில் மீதி இருக்கிற துணியை அப்படியே ரெண்டாக மடித்து இந்த பக்கமாக வைக்கிறேன். அப்படி மடிக்கும் போது அந்த ஷோல்டருக்கு நேராக நம்ம வந்து சென்டரில் டாட் டாட்டாக மார்க் பண்ணிவிட்டு அந்த ஆம்கோல் துணியை இந்த பக்கம் மடித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ரெண்டு பக்கமும் ஆம்கோல் வந்து கரெக்டாக இருக்கும். அந்த மடித்த துணியில் ஓரத்தில் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நம்ம அதை எடுத்து வச்சிடலாம். அதை எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து இதோட உள்வளைவு வரையணும் முன் பக்கத்துக்கு. அதுக்கு வந்து நான் மார்க் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். இந்த இடத்துல வந்து கால் இன்ச்சில் அரை இன்ச்சு வரைக்கும் உள்ளே வளைச்சி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம அளவு ப்ளவுஸை எடுத்து நம்ம மற்றது எல்லாமே மார்க் பண்ணிக்கலாம். கொக்கி பகுதியை வச்சு தான் நம்ம எப்போதுமே மார்க் பண்ணணும். அதனால் நம்ம ப்ளவுஸை வந்து திருப்பி போட்டுக்கிட்டு மேலே வந்து ஷோல்டர் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் வந்து கீழே ஒரு அரை இன்ச்சு தள்ளி வச்சுக்கணும். நம்ம கட் பண்ணியிருக்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் கேப் விட்டுட்டு அரை இன்ச்சு தள்ளி தான் நம்ம அளவு ப்ளவுஸை வைக்கணும். ஏன்னா அது தையலுக்காக அந்த பகுதி போயிடும். இப்போ நம்ம அதில் வந்து ஒரு மார்க்கிங் போட்டுட்டு ஷோல்டருக்கும் ஆம்கோலுக்கும் நம்மளுக்கு வந்து எவ்வளோ இடைவெளி விடணும் அப்படின்ட்டு பார்த்துட்டு அதில் வந்து ஆம்கோலுக்கு ஒரு அரை இன்ச்சு, அதுக்கப்புறமா கழுத்து பகுதியில் வந்து ஒரு கால் இன்ச்சு விட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நான் மார்க் பண்ணியிருக்கிறேன் இல்லையா, இது வந்து கரெக்டான கழுத்தோட அகலம் தான் மார்க் பண்ணியிருக்கிறேன். நம்ம அளவு ப்ளவுஸ் அப்படியே வச்சுட்டு அந்த ரவுண்டு கழுத்து அகலம் என்ன ரவுண்டு இருக்குதோ அந்த ரவுண்டு அப்படியே நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணும்போது அளவு ப்ளவுஸில் நமக்கு முன்னாடி கழுத்து பகுதி எந்த அளவுக்கு வளைவாக இருக்குதோ அதே மாதிரி நமக்கு வரும் நம்ம கட் பண்ணி தைச்சி எடுக்கும்போது. அதனால் அளவு ப்ளவுஸை நம்ம அதே மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வெளிப்பக்கமாக மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் கரெக்ட் பகுதியை வந்து சரியான பகுதியில் மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து தையலுக்காக நம்ம கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடணும். அதை வந்து நம்ம வெளிப்பக்கமாக கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு மார்க் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஏற்கனவே கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா பேக் சைடு, அதோட கழுத்தகலம் இதோட கழுத்தகலம் ஒன்று போல் நமக்கு வந்துடும். இப்போ வந்து நம்ம வந்து முன்பட்டி முன் அதாவது முன்பகுதியில் நமக்கு பட்டி ஜாயிண்ட் இருக்கும் இல்லையா, அங்கே வர தையலுக்கு நம்ம மார்க் பண்ணணும். நம்ம கரெக்டான கழுத்தகலம் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் தான் ப்ளவுஸை வச்சுட்டு கீழே வந்து தையல் எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டு அந்த தையலுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணிவிட்டு அந்த தையலில் இருந்து ஒரு இன்ச்சுக்கு கீழே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது அந்த சென்டர் டாட்டை ரெண்டாக மடிச்சுட்டு ஷோல்டரையும் ரெண்டாக மடிச்சுட்டு நம்ம கரெக்டான தையல் எங்கே இருக்கோ அதை வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். அரை இன்ச்சு கீழே மார்க் பண்ணியிருக்கிறோம் ஷோல்டரில், அந்த இடத்துல வச்சுட்டு ப்ளவுஸ் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு சென்டர் டாட் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அங்கே ஒரு மார்க் பண்ணிவிட்டு அந்த பட்டி தையல் இருக்கும் அங்கே ஒரு மார்க்கிங், அதுக்கு கீழே அரை இன்ச்சு தள்ளி ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க.
இப்போது மூணாவதாக நம்ம மார்க் பண்ணுறதுக்கு ஆம்கோல் பக்கத்தில் நம்ம இது வந்து எக்ஸ்ட்ரா அளவு தையலுக்காக விடக்கூடிய அளவு தான் அது. அதுக்கு அரை இன்ச்சு கீழே தள்ளி நம்ம கரெக்டான அளவு மார்க் பண்ணிவிட்டு அந்த கரெக்டான அளவில் ஆம்கோல் தையல் இருக்கும். அந்த தையலை வந்து அந்த கரெக்டான நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம் இல்லையா, அதில் வச்சுக்கோங்க. அதில் வச்சுட்டு கீழே வந்து பட்டி தையல் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு அங்கே ஒரு மார்க்கிங் பண்ணிவிட்டு அரை இன்ச்சு தள்ளி கீழே ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மூணு அளவையுமே நம்ம ஒன்றா மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு முன் பகுதியோட அந்த வளைவு வந்து நமக்கு கிடச்சிரும். இப்போ வந்து நம்ம டாட் பிடிக்கிறதுக்காக மார்க் பண்ணிக்கலாம். இதுக்கு மார்க் பண்ணுறதுக்கு நான் வந்து சென்டர் பகுதியில் வந்து அதாவது முன்பகுதி வந்து எத்தனை இன்ச்சு இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிறேன். கீழே இருந்து கழுத்து அகலம் வரைக்கும் அஞ்சு இன்ச்சு இருக்குது. இதில் வந்து சென்டரில் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். அஞ்சு இன்ச்சு இருக்குது. நான் ரெண்டரை இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு இந்த பக்கம் ஒரு கால் இன்ச்சு, அந்த பக்கம் ஒரு கால் இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு நமக்கு வந்து நீளம் வந்து ரெண்டுலேருந்து ரெண்டரை இன்ச்சு வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போது சென்டர் டாட் பிடிக்கிறதுக்கு அந்த கார்னர் பகுதியில் இருந்து ரெண்டரை இன்ச் அப்படி இல்லைன்னா மூணு இன்ச் வரைக்கும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டரை இன்ச் நான் வச்சுருக்கிறேன். அந்த ரெண்டரை இன்ச்சில் அடுத்ததாக ஒன்றேகால் இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அந்த ஒன்றேகாலில் இருந்து இன்னொரு ஒன்றேகால் இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து உயரம் வந்து நம்ம ரெண்டு இன்ச்சிலேருந்து மூணு இன்ச்சு வரைக்கும் வைக்கலாம். நான் வந்து ரெண்டேகால் இன்ச்சு வச்சுக்கிறேன். பாடி சுற்றளவை பொறுத்து நமக்கு இந்த டாட்டோட அளவு வந்து மாறுபடும். இப்போ மூணாவது டாட் பிடிக்கிறதுக்கு நம்ம சென்டர் டாட்டில் இருந்து அந்த மாதிரி கிராஸாக வச்சோம் அப்படின்னா நமக்கு மூணாவது டாட் கிடச்சிரும். அதுவுமே வந்து நம்ம ரெண்டரை இன்ச்சிலேருந்து மூணு இன்ச்சு வரைக்கும் வச்சுக்கலாம். மூணு, மூன்றரை, நாலு இன்ச்சு கூட சில பேருக்கு வரும். நம்ம அந்த மாதிரி வச்சுட்டு ரெண்டு பக்கமும் கால் இன்ச்சு கேப் விட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மூணு டாட்டையும் நம்ம அந்த மாதிரி ட்ரையாங்கல் ஷேப் வரணும். அப்படி வந்ததுன்னு அப்படின்னா நமக்கு வந்து கப் ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். உள்வளைவு வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் தான் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். ப்ளவுஸோட பின்பகுதி வந்து நம்ம எல்லாருமே கட் பண்ணிடுவோம். ஆனால் முன்பகுதி கட் பண்ணும்போது சிலருக்கு வந்து பிகினர்ஸாக இருக்கும்போது நிறைய சந்தேகம் இருக்கும். அந்த சந்தேகம்லாம் இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு தீர்ந்துருக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள்.